பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் முதன் முதலில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். ஆண்டறிக்கை என்பது இந்த வருடம் முழுவதும் பள்ளியால் மாணவர்கள் பெருமையடைகின்றனர், மாணவர்களால் பள்ளி எவ்வளவு பெருமை அடைந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆண்டறிக்கை வாசிக்கப்படும். அதை இப்பொழுது நான் வாசிக்கின்றேன். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு தெரிவித்தல், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பகிரும் கற்கை நன்றே என்ற மூத்தோர் வாக்கிற்கு ஏற்ப கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரின் வழி நின்று இப்பகுதியில் வாழும் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி புகட்ட வேண்டும் என்ற நல்லுணர்வு அன்று வாழ்ந்த சான்றோர் பெருமக்களுக்கு உருவானது. அவர்களின் கனவு நனவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பதினேழாம் நாள் இப்பகுதியில் இப்பள்ளி தொடங்க தொடக்க பள்ளியாக உதயமானது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் நாள் நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. என் பள்ளியை உருவாக்கி இங்கு வாழும் குழந்தைகளுக்கு கல்வி கற்க உறுதுணையாய் நின்ற அன்று வாழ்ந்த சான்றோர் பெருமக்களை நாம் அனைவரும் இன்று நினைக்க வேண்டும். அவர்களுக்கு மனதார நன்றி சொல்லவும் கடமைப்பட்டுள்ளோம். பள்ளி தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை எழுபத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. ஒரு ஆசிரியர், இரு ஆசிரியர் என்ற நிலையிலிருந்து இப்பள்ளி மூன்று ஆண் ஆசிரியர்கள் மற்றும் எட்டு பெண் ஆசிரியர்கள் மற்றும் மூன்று பகுதி நேர ஆசிரியர்களுடன் எஸ்எம்சி பள்ளி மேலாண்மை குழு மூலம் ஒரு தற்காலிக சமூக அறிவியல் பட்டதாரி ஆசிரியருடன் மற்றும் தமிழ்நாடு அரசு உத்தரவிற்கு இணங்க கெல்டா நிறுவனம் மூலம் hitech lab administrator cum instructor பயிற்றுனருடன் மொத்தம் பதினாறு ஆசிரியர்களுடன் ஆழ விருட்சமாக இப்பள்ளி வளர்ந்துள்ளது. கட்டிடங்களும் பல நிலைகளில் உருவாகியுள்ளது. மாணவ மாணவியரின் எண்ணிக்கை பன்மடங்கு உயர்ந்து நானூத்தி பதினாறு என்ற மிக அதிகமான எண்ணிக்கை கொண்டு திருச்சி மாவட்டத்தில் அதிக மாணவர்கள் உள்ள பள்ளிகளில் இரண்டாவது இடத்தை பெற்று தனித்தன்மையுடன் மிளிர்கிறது எம் பள்ளி. இப்பள்ளி ஐந்து பிளஸ் அந்த அந்தஸ்து பெற்று ஏ கிரேட் பள்ளியாக தலை தோங்கி நிற்கின்றது. இக்கல்வியாண்டில் பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் தமிழக அரசினால் வழங்கப்படும் நலத்திட்டங்களான விலையில்லா புத்தகப்பை, பாடநூல், பாட குறிப்பேடு, சீருடைகள், காலணி, வண்ண கிரையான்ஸ், வண்ண பென்சில், கணித உபகரண பெட்டி, அட்லஸ் போன்றவை முழுமையாக பெற்று வழங்கப்பட்டுள்ளன. தமிழக முதல்வரின் முன்னோடி கனவு திட்டமான காலை உணவு திட்டத்தில் என் பள்ளியின் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள இருநூத்தி முப்பத்தி ஒரு மாணவ மாணவிகள் பயின்று பயன்பெற்று வருகின்றனர். அதோடு தாய கற்றல் திட்டமான எண்ணும் எழுத்தும் திட்டம் ஒன்று முதல் ஐந்து வகுப்புகளுக்கு சிறப்புடன் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள படைப்பாற்றல் கல்வி மூலம் கற்றல் கற்பித்தல் உபகரணங்களை கொண்டு சிறப்பாக கல்வி போதிக்கப்படுகிறது. ஒன்று முதல் ஐந்து வரை ஐந்தாம் வகுப்பு வரை ஆங்கில வழி மற்றும் தமிழ் வழி கல்வியும், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியும் சிறப்புடன் போதிக்கப்படுகின்றது. இவ்வாண்டு எம் பள்ளியில் பயிலும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் கல்வி ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் உள்ள நாற்பத்தி ரெண்டு மாணவிகளுக்கு மூன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள முப்பத்தி நாலு மாணவிகளுக்கு தலா ஐநூறு ரூபாய் வீதமும், ஆறாம் வகுப்பு பயிலும் எட்டு மாணவிகளுக்கு தலா ஆயிரம் வீதமும் மொத்தம் இருபத்தி அஞ்சாயிரம் தமிழக அரசின் உதவித்தொகை பெற்று வழங்கப்பட்டுள்ளது.
பள்ளி மாணாக்கரிடம் தலைமை பண்பு, குழு பண்பு, நல்லொழுக்கம் ஆகிய பண்புகளை வளர்க்கும் வண்ணம் பள்ளியில் நடைபெற்று வரும் ஜேஆர்சி அமைப்பிற்கு பி நந்தகோபால் அவர்களும் சுற்றுச்சூழல் மன்றத்திற்கு திருமதி ஜே கௌசல்யா அவர்களும் பொறுப்பேற்று அவர்களின் தன்னலமற்ற தொண்டினால் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இக்கல்வியாண்டில் பாரத் ஸ்கவுட் கைட் புல்புல் நீல பறவைகள் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு திருமதி தே கிருஷ்ணவேணி இடைநிலை ஆசிரியர் அவர்களால் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவ மாணவிகளிடம் நவீன தொழில்நுட்பத்தை வளர்க்கும் விதமாக அனைவருக்கும் கல்வி இயக்கத்தால் வழங்கப்பட்ட மூன்று மேஜை கணினிகளையுடன் ஐந்து மடிக்கணினிகளையும் கொண்டு டெக்னோ கிளப் என்ற கணினி மன்றம் அமைக்கப்பட்டு மாணவ மாணவியர் தங்களின் கணினி சார்ந்த தொழில்நுட்பத்தினை வளர்க்க எம் பள்ளியின் பகுதி நேர கணினி ஆசிரியை திருமதி சவ் மலர்கொடி அவர்கள் உறுதுணையாக இருந்து வருகிறார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எம் பள்ளியின் ஓவிய ஆசிரியை திருமதி ஆ ஸ்டெல்லா பாக்கியவதி அவர்களால் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக ஓவிய பயிற்சி மற்றும் வட்டம் தீட்டுதல் பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதோடு பள்ளி மாணவிகளுக்கு இந்தியாவின் பாரம்பரிய நடனமான பரதநாட்டியம், கலாச்சாரம், நடனம், மேற்கத்திய நடனம் போன்றவற்றை சிறப்பாக கற்றுத்தரப்படுகிறது. எம் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திருமதி லீமா ரோஸ் அவர்கள் பள்ளி மாணவ மாணவியருக்கு நோயில்லாமல் வாழ உடற்பயிற்சி, மனநலம் காக்க காக்க யோகா போன்றவற்றை கற்பிப்பதோடு மாணவிகளுக்கு நாட்டுப்புற கலைகளான கரகாட்டம், தப்பாட்டம், கும்மியாட்டம் போன்றவற்றை சிறப்பாக கற்றுத் தருகின்றனர். தமிழக அரசின் அரசு பள்ளிகளில் கல்வி தரத்தை மேம்படுத்த அனைத்து நடுநிலைப் பள்ளிகளிலும் உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகம் ஹைடெக் லேப் அமைத்து வருகிறது. இக்கல்வியாண்டில் எப்பள்ளியில் உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகம் அமைக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி அதன் முதல் படியாக வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் ஸ்மார்ட் போர்டு வழங்கப்பட்டு அதன் மூலம் கற்றல் கற்பித்தல் பணி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலம் சிங்கிள் பேரண்ட் தாய் அல்லது தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு அரசின் கல்வி உதவித்தொகையாக மாதம் நாலாயிரம் பெறுவதற்கு நாலு மாணவர்களுக்கு மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலகத்திற்கு விண்ணப்பிக்கப்பட்டு உள்ளது. அவர்களுக்கு சீனியாரிட்டி முறையில் அந்த உதவித்தொகை மாணவர்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இக்கல்வியாண்டில் அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து நம் பள்ளிக்கு வருகை வருகை தந்து உதவியாக இலவச பேருந்து பயண அட்டை நாற்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு தமிழக அரசின் போக்குவரத்து துறை சார்பாக பெற்று வழங்கப்பட்டுள்ளது. இக்கல்வியாண்டில் கலையரங்க குழு அமைக்கப்பட்டு அதற்கு பொறுப்பாசிரியர்கள் திருமதி செல்லா பாக்கியவதி, திருமதி கே ஜே கௌசல்யா, உதவி ஆசிரியர்களாக ரீமா ரோஸ், மலர்கொடி, சக்திவேல், நந்தகோபால் சார், ஈஸ்வரி ஆகியவர்கள் மூலமாக மாதம் மாதம் சிறப்பாக மாணவர்களுக்கு திறமை வெளி வெளிக்கொணரப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பிறந்தநாள் முன்னிட்டு மாவட்ட அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் முதலிடம் பெற்ற மாணவர்கள் கு கரிஷ்ணி நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், தா நீலாவதி இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், எம் நிதிஷ் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஆகிய மூன்று மாணவர்களுக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மூலம் சீல்டு பெற்று இறைவணக்க கூட்டத்தில் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் விண்ணப்பித்த தாய் தந்தை இருவரும் இழந்த குழந்தைகளுக்கு மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் மூலமாக மாதம் நாலாயிரம் உதவித்தொகை, எட்டாம் வகுப்பு க திலகவதி, ஆறாம் வகுப்பு அபு முகமது யாசின் என்ற இரு மாணவர்களுக்கு கடந்த இரு மே இருபத்தி மூணு முதல் மார்ச் இருபத்தி நாலு வரை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பணம் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெற்று வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதே மாணவர்களுக்கு இரண்டாவது ஆண்டுக்குரிய தொகை ஏப்ரல் இருபத்தி நாலு முதல் செப்டம்பர் இருபத்தி அஞ்சு ஐந்து வரை ஆறு மாதங்களுக்கான ரூபாய் இருபத்தி நாலாயிரம் அவரது வங்கிக் கணக்கில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் மூலமாக பெற்று வழங்கப்பட்டுள்ளது. இக்கல்வியாண்டில் Ministry of Science and Technology Government of India மூலம் இன்ஸ்பயர் அவார்டு எட்டாம் வகுப்பு மாணவி பாக்கியலட்சுமி, ஏழாம் வகுப்பு சிவபிரகாஷ், ஆறாம் வகுப்பு மாணவி ஜோவிதா அவர்கள் மாணவர்கள் எம் பள்ளி அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களின் ஆய்வு கட்டுரை கட்டுரை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எம் பள்ளியில் வானவில் மன்றம் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் சக்திவேல் மற்றும் நந்தகோபால் ஆகிய கணித ஆசிரியர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின் பேரில் மாணவர்களுக்கு அறிவியல் மனப்பான்மை ஊக்குவிக்கும் பொருட்டு சிந்திக்கும் ஆற்றல்களை வளர்க்கும் பொருட்டும் வானவில் மன்ற கருத்தாளர் திருமதி சாந்தா ஆகியோரின் ஒத்துழைப்போடு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. தமிழக முதல்வரின் கனவு திட்டமான இல்லந்தேடி கல்வி எம் பள்ளி மாணவர்களின் கல்வி நலனை கருத்தில் கொண்டு இரண்டு மையங்கள் ஆரம்பிக்கப்பட்டு தினமும் மாலை ஒரு மணி நேரம் தன்னார்வலர் திருமதி சிலம்பு செல்வி மற்றும் திருமதி ரேவதி ஆகிய இருவர் மூலம் சிறப்பு வகுப்பு நடத்தப்பட்டு வருகின்றது. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று திசைவிபர் மேல்நிலைப்பள்ளி திருச்சியில் முத்தமிழ் கலை கலைஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா முன்னிட்டு சீரிய பணிகள் இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு எடுத்துச் செல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் என்ற தலைப்பில் மாவட்ட அளவில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் எட்டாம் வகுப்பு கருஷ்ணி, பேச்சு போட்டியில் எட்டாம் வகுப்பு புவனேஸ்வரி ஆகிய இரண்டு பேரும் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மிஷன் இயற்கை சார்ந்த கட்டுரை போட்டிகள் A Living Witness Through the Eyes of Tree, ஒரு மரத்தின் பார்வையில் என்ற தலைப்பில் ஒன்றிய அளவில் முதலிடம் பெற்று கட்டுரைகளை வட்டார வள மையத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கட்டுரை போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற எட்டாம் வகுப்பு கருஷ்ணி என்ற மாணவி நினைவு பரிசு கேடயம் ரூபாய் ஆறாயிரத்துக்கான காசோலை பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் மாண்புமிகு தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும், திருச்சி கரூர் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். பதினைஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காமராஜர் பிறந்த தின விழாவில் கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு பள்ளி அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற இருபத்தி நாலு மாணவர்களுக்கு புத்தகங்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் கல்வியாண்டில் தீ விபத்து, கட்டிட விபத்து, வாகன விபத்து இறந்த பெற்றோரின் குழந்தைகளுக்கு உதவித்தொகை ரூபாய் எழுபத்தி அஞ்சாயிரம் எழுபத்தி ஐந்தாயிரம் பெறுவதற்கு ஸ்ரீ ராமன் ஏழாம் வகுப்பு, ஸ்ரீ லட்சுமணன் ஏழாம் வகுப்பு என்ற இரு மாணவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலகத்திற்கு வட்டார கல்வி அலுவலர் ஐயா மூலமாக விண்ணப்பித்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு வட்ட அளவில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் கலந்து கொண்டு மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள ஆண்கள் பிரிவில் ஐந்தாம் வகுப்பு மோனி மோ ஹனீஸ் பெனட் இரண்டாம் இடமும், ஐந்தாம் வகுப்பு ஆர் தீபன்காந்த் மூன்றாம் இடமும், ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பிரிவில் மா செர்வின் ஏழாம் வகுப்பு மூன்றாம் இடம் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மணப்பாறை சரஸ்வதி வித்யாலய பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை ஆண்கள் பிரிவில் நடைபெற்ற மண்டல அளவிலான சதுரங்க போட்டியில் ஏழாம் வகுப்பு மா செர்வின், ஐந்தாம் வகுப்பு ஹனீஸ் பெனட், ஏழாம் வகுப்பு மு ஹனீஸ் பெனட், ஜெய் விஷ்ணு ஐந்தாம் வகுப்பு ஆர் தீபன்காந்த் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். பெற்றோரின் தன்னார்வ முயற்சியால் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இருபது வயது ஆல் இருபதாவது All India Open car Karate Championship Competition Sri Srimad ஆண்டவர் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற பன்னெண்டு வயது முதல் பதிமூணு வயது வரை நாற்பத்தஞ்சு கிலோகிராம் கேட்டகரியில் பிரிவில் எட்டாம் வகுப்பு தர்சன் இரண்டாம் இடம் பெற்று சான்றிதழ் மற்றும் சீல்டு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். என் பள்ளியின் நம் பாரத் என் பள்ளியில் நம் பாரத திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா வையம்பட்டி வட்டார கல்வி அலுவலர் திரு ஜேம்ஸ் ஐயா அவர்களின் சீரிய தலைமையில் வையம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினருமாகிய திரு வே சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள் முன்னிலையிலும் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஒன்பது மணி அளவில் வண்ண தோரணங்களுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவில் மாணவ மாணவியருக்கு உடற்பயிற்சியும் கலை நிகழ்ச்சியும் பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்தது. சுதந்திர தினத்தை தினத்தை முன்னிட்டு பள்ளியில் நடத்தப்பட்ட பேச்சு, கட்டுரை, ஓவியம், பாட்டு, கவிதை போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பள்ளிக்கல்வித்துறையில் உத்தரவிற்கு இணங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் கல்வியாண்டில் கலைத்திருவிழா பள்ளி அளவில் இருபத்தி நாலு போட்டிகள் நடத்தப்பட்டு அப்போட்டியில் வெற்றி பெற்ற முதல் இரண்டு இடங்களை பெற்ற மாணவர்கள் ஒன்றிய அளவில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துள்ளார்கள். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பள்ளி மாணாக்கர்கள் அனைவரும் ஊட்டச்சத்து மிக்க சத்து உணவு, சிறுதானிய உணவு உண்பதால் இரத்த சோகை மற்றும் இதர நோய்கள் இல்லாமல் உடல்நலம் பெற்று ஆரோக்கியமாக இருக்கலாம். அறிவுடைய கல்வியில் மீத்திறன் மிக்கவர்கள் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரம் ஊரக வாழ்வாதார இயக்கம் வையம்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சுய உதவிக்குழு, அப்போதைய ஊராட்சி மன்ற தலைவர், எஸ்எம்சி உறுப்பினர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஆசிரியர்கள் சிறப்பாக நடத்தப்பட்டது. அதில் நம் பள்ளி மாணவர்கள் பயன்பெற்றார்கள். பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வையம்பட்டி வட்டார வள மையத்தில் மன்ற செயல்பாடு சம்பந்தப்பட்ட இலக்கிய மன்ற போட்டிகள் வட்டாரவில் நடைபெற்ற பேச்சு போட்டியில் ராம் புவனேஸ்வரி எட்டாம் வகுப்பு, கு தருஷ்ணி எட்டாம் வகுப்பு, கதை எழுதல் போட்டியில் அப்ரா எட்டாம் வகுப்பு, ஜென்சி எட்டாம் வகுப்பு, கட்டுரை எழுதல் போட்டிகளில் புவனேஸ்வரி எட்டாம் வகுப்பு, ஆ மார்டினா எட்டாம் வகுப்பு, கவிதை எழுதல் போட்டிகளில் லத்திகாஸ்ரீ எட்டாம் வகுப்பு, பிரகதி ஆறாம் வகுப்பு ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியரகத்தில் உள்ள சமூக நலன் மகளிர் உரிமை தொகை மூலம் உரிமைத்துறை மூலம் சிறப்பான சத்தான ஊட்டச்சத்து வழங்கும் நிகழ்வான திதி போஜன் நல்விருந்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று சிறப்பாக நிகழ்ந்தது. அதில் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் வாழை இலையுடன் கூடிய சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, ரசம், இரண்டு பொரியல், அப்பளம் மற்றும் பாயாசம் இந்நிகழ்ச்சியில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரும் மற்றும் முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் திரு செந்தில்குமார், திருமதி சித்ரா ஆகியோர் ஒன்றிணைந்து ஒரு குடும்ப விழாவாக நடத்தி பெருமை சேர்த்துள்ளார்கள். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டில் சிறுபான்மையினர் கல்வி உதவித்தொகை விண்ணப்பங்கள் மூணு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை எட்டு பேர், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை இரண்டு மாணவிகள் ஆக மொத்தம் பத்து மாணவிகளுக்கு ரூபாய் ஆறாயிரம் பெற்று அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பள்ளி கல்வித்துறையின் உதவி உத்தரவிற்கிணங்க வையம்பட்டி வட்டார வளமைய சார்பில் ஐம்பத்தி மூணு மாணவர்கள் ஆதார் கார்டு அப்டேட் மற்றும் மாணவர்களின் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக ஆதார் முகாம் நம் பள்ளியில் நடைபெற்று பெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இக்கல்வியாண்டில் குழந்தைகள் தினமான நவம்பர் பதினான்காம் தேதி அன்று மகிழ் முற்றம் என்ற மாணவர் குழு அமைப்பு சிறப்பு ஆசிரியர் திருமதி ரேணுகா தேவி அவர்களால் பெற்றுத் தரப்படுகிறது. பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மணப்பாறை ஏபிஜே ஸ்போர்ட்ஸ் அகாடமி மூலம் மணவை மாரத்தான் போட்டியில் நம் பள்ளி மாணவன் பிரதீப் எட்டாம் வகுப்பு, பார்த்தசாரதி ஆறாம் வகுப்பு ஆகிய இருவரும் கலந்து கொண்டு சான்றிதழும் மெடலும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். இக்கல்வியாண்டில் பதினஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மணப்பாறை திருக்குறள் பயிற்றம் சார்பில் நடத்தப்பட்ட திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் இருபத்தி ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டனர். அதில் மூன்று மாணவிகள் ரா புவனேஸ்வரி முதலிடம், கு தருஷ்ணி எட்டாம் வகுப்பு இரண்டாம் இடம், நீலாவதி மூன்றாம் மூன்றாம் இடம். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் சான்றிதழ், புத்தகம் மற்றும் ரொக்க பரிசு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இக்கல்வியாண்டில் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று எம் பள்ளியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா மிகவும் சீரும் சிறப்பாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொறுப்பு அவர்களால் கொடியேற்றப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, பாட்டுப் போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்றவருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவர்களுக்கு இனிப்புகளை வார்டு உறுப்பினர் திருமதி சத்யா செந்தில் அவர் செந்தில்குமார் அவர்களும் திரு செந்தில்குமார் வழங்கப்பட்டார்கள் வழங்கப்பட்டது. முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிகழ்வுகளை சிறப்பாக நடைபெற உதவியாக இருந்த என் பள்ளியின் ஆசிரிய ஆசிரியைகள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், இல்லந்தேடி கல்வி தன்னார்வலர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள், அரசு உயர் அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தகு சிறப்பு வாய்ந்த என் பள்ளி மாணவ மாணவிகளின் முன்னேற்றத்திற்காகவும் அவர் இந்த வருடம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள் பிறந்த உங்கள் குழந்தைகளை என் பள்ளியில் சேர்த்து உறுதுணை புரிந்து பயன்பெறுமாறு பள்ளியின் சார்பாக விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை அமைதியாக இருந்து கேட்டு இந்த ஆண்டறிக்கையை அமைதியாக கேட்டிருப்பீங்க. இந்த பெருமையெல்லாம் மாணவர்களை சாரும், மாணவர்களால் இப்பள்ளி பெருமை அடைகிறது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.